சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவர்களுடைய திருமணம் எந்த திசா புத்தியில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருகிறது. இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக கேது மகாதிசை, அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர மகாதிசை, அதைத் தொடர்ந்து சூரிய மகாதிசை வரும். இதில் அரசு வலியுறுத்த வலியுறுத்தலின்படி திருமண வயது, திருமண சட்டத்தின் வயது பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்றும், அதேபோல் ஆணுக்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று அரசு சட்டம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் இந்த மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு இருப்பு ஆரம்ப திசையாக கேது திசையும், அதற்கு அடுத்தபடியாக சுக்கிர மகாதிசையும், அதன் தொடர்ச்சியாக சூரிய திசையும் வரும். இதில் சிலருக்கு சுக்கிர திசையில் இருபத்தி ஓரு வயது பூர் பத்தொன்பது வயது பெண்ணிற்கும் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியாகி நடப்பில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் அடிப்படையில் சுக்கிர திசையில் புதன் புத்தி அவர்களுக்கு ஏற்றதாகவும், சூரிய திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு சூரியனில் சந்திர புத்தி, சூரியனில் குரு புத்தி மற்றும் சூரிய திசையில் சுக்கிர புத்தி திருமண யோக காலமாக அமையக்கூடும். திருமண யோக பாக்கியத்திற்கு தகுந்த அனுபவமுள்ள ஜோதிடரை அணுகி திருமணத்திற்கான நல்ல நேர காலங்கள் வந்துவிட்டதா, கிரக அமைவுகள், கோச்சாரத்தில் கிரகங்கள் சஞ்சரிக்கும் காலம், இணைவு, பார்வை, சேர்க்கை, நல்ல நேரங்கள் ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து தெளிந்து ஜோதிடரை அணுகி கேள்விகள் கேட்டு திருமணத்திற்கு உகந்த காலம் என்பதை சரிவர புரிந்து கொண்டு திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்வது அவசியம். அதன் அடிப்படையில் திருமணத்திற்கான நேர காலங்கள் குறித்து கொண்டு வேலையில் இயங்குவது சரிவரும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.